உட்காருவோம். பிதாவாகிய கடவுளாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு இந்த நாளின் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. யாத்திராகமம் 32ஆம் அத்தியாயம் 13, 14 வசனங்களை யாராவது வாசிப்போம்.
நீ இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நீங்கள் என் திருவிழாக்களை ஆசரிக்க வேண்டும். உங்களை பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தர் நான் என்பது நீங்கள் அறிந்து.
யாத்திராகமம் 32 வாசிக்கிறீங்களா?
உமது தாசராகிய ஆபிரகாமையும் ஈசாக்கையும் இஸ்ரவேலையும் நினைத்தருளும்.
ம் ம்
உங்கள் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருகப்பண்ணி, நான் சொன்ன இந்த தேசம் முழுவதையும் உங்கள் சந்ததியார் என்றைக்கும் சுதந்தரித்துக் கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு கொடுப்பேன் என்று உம்மை கொண்டே அவர்களுக்கு ஆணையிட்டு சொன்னீரே என்று கெஞ்சி பிரார்த்தித்தான்.
அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலும் நாம் சிந்திக்கின்ற தவக்கால சிந்தனையிலே மன்றாட்டு இறைவேண்டல் அல்லது ஆண்டவருடைய சமூகத்தில் கெஞ்சி ஜெபிக்கின்ற ஜெபம். நம்ம எப்பமாவது நான் உங்ககிட்ட ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்ன நேரங்கள் உண்டா? சில நேரங்களில் நம்ம ஒரு காரியத்தை பெற்றுக்கொள்ளணுன்னா சிலர்கிட்ட சொல்கிறோம், இது உங்கள் கையை உங்கள் காலாக நினச்சி நான் கேட்குறேன், தயவுசெய்து எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி நிற்கிற நேரங்கள் உண்டு. மோசே கர்த்தருடைய சமூகத்தில் அப்படியாய் கெஞ்சி ஜெபித்த ஒரு ஜெபத்தை இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். மன்றாட்டு ஜெபம் என்பது ஒரு வல்லமையான ஜெபமாக இருக்கிறது. ஆண்டவர் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பில் நிற்கிற ஒருவரை தேடினேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த காலத்தில், குறிப்பாக பண்டைய காலத்தில் ஒவ்வொரு நாடுகளை சுற்றிலும் அரணான மதில்கள் அமைக்கப்பட்டிருக்கும். அதற்கு ஒரு வாசல் இருக்கும். எதிரி நாட்டு படைகளோ அல்லது எதிரிகளோ நாட்டுக்குள்ளே வரும்பொழுது அந்த வாசலுக்கு அருகாமையில் ஒரு வாயில் காவலன் நின்று கொண்டிருப்பார். அப்படி எதிரி நாட்டு படைகள் அல்லது எதிரிகள் உள்ளே வர்றதுக்கு முன்னாடி அவர் கண்ணும் கருத்துமாக அதை காவல் காக்க வேண்டும். அப்படி யாராவது வர்றதுக்கு முன்னாடி அந்த வாசலை அவர் அடைக்க வேண்டும். அது அந்த அரண் அல்லது அந்த தேசம் பாதுகாக்கப்படும். நம்முடைய நாடுகளில் கூட ஒவ்வொரு நாட்டுக்குமே இராணுவம் இன்றைக்கு அந்த பணிகளை தான் செய்து கொண்டிருக்கிறது. ஆக தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பில் நிற்கிற ஒருவரை கடவுள் தேடுகின்றார். அப்படி தேசத்தை அழிக்க கடவுள் நினைக்கிற பொழுது கடவுளுக்கும் ஜனங்களுக்கும் மத்தியஸ்தராக நின்று ஏறெடுத்த ஜெபம்தான் இந்த ஜெபம்.
அன்பானவர்களே, யாத்திராகமம் 32:32 மோசே இன்னும் அடுத்த நிலைக்கு போகின்றார். இந்த மக்களை மன்னித்தருளும், இல்லாவிட்டால் நீர் எழுதின உம்முடைய புஸ்தகத்திலிருந்து என் பேரை கிறுக்கி போடும் என்றான் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. எந்த சூழ்நிலையில் இந்த ஜெபம் ஏறெடுக்கப்பட்டது அப்படின்னு சொன்னால், நம்ம யாத்திராகமம் புத்தகம் 32ஆம் அத்தியாயத்துக்கு போனோம்னா அங்கே மலைக்கு மோசே ஜெபிக்க போகின்றார். அப்படி ஜெபிக்க போகின்ற பொழுது காலதாமதமாகிறது. மோசே திரும்ப வரல, கொஞ்சம் நேரம் ஆகுது. உடனே மக்கள் ஆரோனிடத்தில் முறையிட்டு தாங்கள் வணங்குவதற்கு ஒரு தெய்வம் வேண்டும் என்று சொல்லி ஒரு பொன் கன்றுக்குட்டிகளை உருவாக்கி அதை வணங்க முற்படுகிறார்கள். பலிக்காக ஆயத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ தான் ஆண்டவர் சொன்னார், எப்பா நீ கீழே போய் பாரு, நீ யாரை கூட்டிகிட்டு வந்தியோ, எந்த ஜனங்களை கூட்டிகிட்டு வந்தியோ அவங்க செய்கிற அந்த செயலை போய் பாரு அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். ஆண்டவருக்கு உக்கிரமான கோபம் ஏற்படுகிறது. இந்த ஜனங்களை நான் அழிக்கப் போகிறேன், ஏனென்று சொன்னால் அவங்க கிரியைகள் நிமித்தம் அவர்களை நான் அழிக்கப் போகிறேன் என்று சொல்லுகிறார். இந்த நேரத்தில் தான் மோசே ஆண்டவருடைய சமூகத்தில் திறப்பில் நிற்கின்றதை, மத்தியஸ்தராக நிற்கிறதை பார்க்கிறோம். மக்களுக்கும் நியாய தீர்ப்புக்கும் இடையிலே மோசே நிற்கின்றார். மக்களுக்கும் மரணத்துக்கும் இடையிலே மோசே நின்று கடவுளிடத்திலே பரிந்து பேசுகிறதை, ஜெபிக்கிறதை இங்கே பார்க்கலாம். அந்த மக்கள் யார்? அதுக்கு முன்னாடி வரைக்கும் மோசேவை முறுமுறுத்தவங்க. எங்களுக்கு அப்பம் இல்லை, எங்களுக்கு மன்னா இல்லை, வனாந்தரத்தில் தண்ணி இல்லைன்னு சொல்லி மோசேக்கு எதிராகவே முறுமுறுத்தவர்கள். ஆனால் அதே ஜனங்களுக்கு யார் தன்னை எதிர்த்தார்களோ, யார் தனக்கு எதிராக முறுமுறுக்கிறார்களோ அந்த மக்களுக்காக அடுத்த கணம் கடவுளுடைய சமூகத்திலே திறப்பில் நிற்கின்ற ஒரு தலைவராக மோசே இங்கே உயர்ந்து நிற்கிறதை பார்க்கிறோம். அன்பானவர்களே, அந்த மனிதர்களுக்காக மோசே கடவுளை நோக்கி ஜெபிக்கிற பொழுது ஆண்டவர் சொல்றார், இந்த ஜனங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள், ஆகவே நான் செய்ய நினைத்ததை நீ என்னை நீ தடுக்க வேண்டாம் என்று சொல்லி ஆண்டவர் மோசேயினிடத்தில் வாக்குவாதம் செய்கிறதை பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த மன்றாட்டு ஜெபத்தில் மூன்று காரியங்களை மோசே கடவுளுக்கு ஞாபகப்படுத்துகிறார். ஒன்று, இவர்கள் நான் அழைத்து வந்த மக்கள் அல்ல சாமி, நீங்கள் தான் இவங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து நீங்கள் கூட்டிகிட்டு வந்தீங்க. ரெண்டாவது, நீங்களே இவங்களை அங்கேருந்து புறப்பட பண்ணி அழைத்து வந்து நீங்களே இவங்களை கொன்று போட்டுட்டா அங்கே எகிப்தில் இருக்கிற ஜனங்கள் உம்மை ஏளனமாக சொல்லுவார்கள். ஆகையினாலே நீங்கள் கட்டாயம் நீங்கள் அதில் மனம் இறங்கணும் என்று மோசே கடவுளை நோக்கி ஜெபிக்கின்றார். மூன்றாவது, தன்னுடைய முற்பிதாக்கள் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபோடு நீர் செய்து கொண்ட பொருத்தனை அல்லது நீர் கொடுத்த வாக்குத்தத்தங்களே ஒரு விஷயம் நினையும். என்ன வாக்குத்தத்தம் கொடுக்குறாரு? உன்னை நான் பெரிய ஜாதியாக இனமாக்குவேன் என்று ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுக்கிறார். அதை ஈசாக்கின் வழியிலே கடவுள் நிறைவேற்றுகிறார். அப்போ அந்த வாக்குத்தத்தம் பொய்யா போயிடும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி இந்த மூன்று காரியங்களை ஒரு பதட்டமான சூழலிலே ஒரு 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 அழிவின் விளிம்பில் நின்று மோசே கடவுளை நோக்கி ஞாபகப்படுத்துகிறதை பார்க்கிறோம். இந்த ஜெபம் நமக்கு கற்றுத்தருகின்ற ஆழமான பாடம். கடவுளுடைய சித்தம், திட்டம் மாற்ற முடியாதவை அல்ல. இந்த ஜெபத்தின்படி விசுவாசிகளுடைய ஜெபம், பிரார்த்தனை கடவுளுடைய மனதையும் திட்டங்களையும் கூட மாற்றும். அன்பானவர்களே, ஜெபிக்க வேண்டிய அவசியத்தை இந்த ஜெபம் நமக்கு கற்றுத்தருகிறது. எப்படி மரணத்தின் விளிம்பில் இருக்கிற மக்களுக்காக, அழிந்து போகிற மக்களுக்காக கட்டாயம் நம்ம ஜெபிக்க வேண்டும். இதில் ஒரு சுவாரஸ்யமான பகுதி என்னன்னா, ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உன்னை பெரிய ஆள் ஆக்குறேன், உன்னை நான் பெரிய இனமாக்குவேன், நீ என்னை விட்டுரு, நீ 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 தூரம் போயிடு, நான் பார்த்துக்கிறேன்றார். ஒருவேளை அந்த இடத்துல நம்ம இருந்தால் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அவங்கெல்லாம் அவரை கஷ்டப்படுத்தியிருக்கிறாங்க, அவரை முறுமுறுத்திருக்கிறாங்க, வேதனை படுத்திருக்கிறாங்க. சரி சாமி, நீ ஏதாவது பார்த்துக்கோ, நான் கிளம்புறேன் அப்படின்னுடுவான். ஒன்று. ரெண்டாவது, ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்குறாரு, ஆபிரகாம் கொடுத்த வாக்குத்தத்தம் மாதிரி, இதோட ஜனங்க அழிஞ்சு போயிடுவாங்கன்னு நினைக்காத, உன்னை கொண்டு நான் பெரிய இனமாக்குவேன். அதை கடவுளால் முடியாத விஷயம் இல்லை, கட்டாயம் அதை கடவுள் செய்ய முடியும். ஆனால் இந்த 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 ஆசைகளில் கூட மோசே வந்து இடம் கொடுக்கவே இல்லை. மாறாக அப்போ தான் யாத்திரை 32:32 ஆண்டவரே அந்த ஜனங்களை முதலாவது மன்னிங்க, ரெண்டாவது அப்படி ஒரு வேளை நீங்கள் இந்த செயலை செய்யணும்னு நினச்சா நீங்கள் எழுதி வச்சிருக்கிற ஜீவ புஸ்தகத்திலிருந்து என் பேரை என்ன பண்ணிடுங்க, எடுத்து போடுறோங்க. இந்த உரிமை எப்படி மோசேக்கு வந்தது? நாம் ஒருத்தரோட பழகிறோம் பாருங்கள், அந்த உறவு ரொம்ப ஆழமான உறவாக இருந்தால் நம்ம சொல்லுவோம், தயவுசெய்து அவன் தப்பு பண்ணிட்டான், ஆனால் எனக்காக நீங்கள் என்ன பண்ணுங்க, அவனை மன்னிச்சு விடுங்க, என்ன பாருங்கள், என் முகத்தை பாருங்கன்னு சொல்லி நம்ம கேட்குறோம் பாருங்கள். அதே மாதிரி மோசே என்கிற விடுதலை தலைவன் கடவுளுடன் வளர்த்து கொண்ட உறவின் காரணமாக கர்த்தர் மோசேயின் வார்த்தைக்கு செவி சாய்த்து மக்களை அழிக்காமல் அங்கே காத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். மனிதனுக்கும் இறைவனுக்கும் பெரிய இடைவெளி பாவத்தினால் வந்த பொழுது அந்த பாவத்தை நிவர்த்தி செய்யும் பொருட்டு இயேசு ஆண்டவர் மோசேயைப் போல மனிதருக்கும் கடவுளுக்கும் மத்தியஸ்தராக நின்று அந்த பாவத்திலிருந்து நம்மை விடுவித்திருக்கிறார். பரிசுத்தமான கடவுளுக்கும் பாவியான மனிதனுக்கும் ஏற்பட்ட பெரிய இடைவெளியை அவரால் நிறைவேற்ற முடிந்தது. மோசே சொன்னார், உம்முடைய ஜீவ புத்தகத்திலிருந்து என் பெயரை கிறுக்கி போடும் என்று சொல்லி புதிய மோசேவாக இயேசு சிலுவையிலேயே தன்னை ஒப்பு கொடுத்ததை பார்க்கிறோம். இந்த காலை வேளையில் அப்படியாய் நம்முடைய குடும்பத்துக்காக, திருச்சபைக்காக, விக்கிரகங்களை வணங்கி கொண்டிருக்கிற அறியாமல் இருக்கிற மக்களுக்காக, நம்முடைய கிராமத்துக்காக, நம்முடைய தெருவில் வாழ்கிற பக்கத்து வீட்டுக்காரர்களுக்காக திறப்பில் மத்தியஸ்தராக நிற்க அழைக்கப்படுகிறோம். ஜெபம் கடவுளுடைய திட்டங்களையும் கடவுளுடைய கோபத்தையும் கூட மாற்றுமானால் நாம் அவர்களுக்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். இந்த லெந்து காலங்கள் அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை, சிந்தனைகளை நமக்கு தந்து வழி நடத்தட்டும். ஜெபம் செய்வோம்.